hernia, குடல் இறக்கம். பொதுவாக இந்த நோய்களுக்கு அடிப்படை காரணங்களை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. நம்ம அதிகமாக சாப்பிட்றது, வயிறு கனமாக சாப்பிட்ட பிறகு கனமான அந்த வயிறோட வேலையை தொடங்குறது. ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் இளைப்பாறின பிறகு தான் நம்ம வேலை. ஏன்னா வயிறு குடலில் அந்த உணவு வந்து கனத்தை உருவாகிறதுனால நம்ம நின்றுட்டு வேலை செய்யும்போது நம்ம நிறைய தண்ணியெல்லாம் குடிச்சிடறோம். ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னா குடல் இறக்கம். இது இல்லாமல் அதிகமாக நம்ம நின்றுக்கிட்டு நீர் அருந்துறது, நின்று கொண்டு சாப்பிடுவது, இதெல்லாம் வந்து குடலிறக்க நோய்களுக்கு வந்து காரணங்கள். நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் பையில் தண்ணியை ஊற்றுங்களேன், அந்த பிளாஸ்டிக் பை கீழே இறங்குமா மேலே போகுமா? ஸோ கீழே இறங்கும். அப்போ அழுத்தம் உருவாகும் போது அந்த வயிற்றுக்குள்ளே இருக்கிற குடலில் இருக்கக்கூடிய தசைகள் தளர்வடைய ஆரம்பித்து இறங்க ஆரம்பிச்சிருது. அதனால் நம்ம சாப்பிட்டோன்னா ஒரு அதனுடைய செரிமான தன்மைக்காக ஒரு 10-20 நிமிடங்கள் ஒதுக்குவது நமக்கு இந்த hernia வர்றதை தடுக்கலாம்.